சரி, எனக்கு பிறந்த பிள்ளை உன்னை வீணாக கூடாது, உன்னை வீணாக கூடாது என்று சொல்லி இதோ திருவண்ணாமலை, திருவண்ணாமலையில கொண்டு போய்
அட, அந்த வண்ணாத்துக்கு ஏத்த மலை.
ஏத்தமலை.
திருவண்ணாமலை.
திருவண்ணாமலை என்று சொல்லி பெயர் சூட்டி திருவண்ணாமலையில உட்காந்து வச்சேன். நான் செஞ்சது என்ன தப்பு?
தப்பு இல்ல சாமி. திருவண்ணாமலைக்கு போ, நீ திருவண்ணாமலையில இருக்கிறீங்களா நீங்க?
திருவண்ணாமலையில் தாண்டா அந்த வண்ணா பிள்ளையும் பிள்ளையும் உட்காந்து வச்சு கோயில் கட்டி வச்சிருக்கிறேன் திருவண்ணாமலை.
அப்புறம் ஏன் சாமி உனக்கே டிக்கெட் வாங்குறாங்க?
அன்னைக்கு நாம எல்லாம் போல கூத்தாடுறதுக்கு.
நீ கூட சொல்லாத வந்துட்டியே.
எங்க?
டவுசர் போட்டு போனா உள்ள விடுறதில்லப்பா.
ஆமாப்பா.
வேட்டி கட்டி போனதான் உள்ள.
மஞ்சள் வேட்டி கட்டிட்டு போனா தான் உள்ள விடுறாங்க. கலர் வேட்டி கட்டிட்டு போனா வெளியே நில்லுங்கிறாங்க. அதனால நான் சொன்னது என்ன தவறு?
ஏன்டா கோமாளி? சரி, இதை தான் பண்ணிட்டாரு.
அவர் வண்ணா புலம் போல ஆசை வச்சே தப்பு தானா? ஆசைப்பட்டு அப்படி திருவண்ணாமலையில கோயில் கட்டி வச்சுக்கிறாராம்.
சரி.
மத்தபடி வர மக்களுக்கு எல்லாம் கும்பிடுறதுக்கு, மத்தபடி ஒண்ணும் இல்லையா?
சரிடா.